இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
மத்தேயு நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்திலே உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. உள்ளம் தூய்மையாயிருந்தால் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சிந்தனை தூய்மையாகும். சிந்தனை தூய்மையாயிருந்தால் நம்முடைய பேச்சு தூய்மையாயிருக்கும். பேச்சு தூய்மையாயிருந்தால் நம்முடைய செயல்பாடுகளும் தூய்மையாயிருக்கும். அப்படி இருக்கிற பொழுது கடவுள் நம்மை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். இதற்கு ஒரு உதாரணம் சொல்ல வேண்டும் என்றால், மறைந்த பெருந்தலைவர் காமராஜர் அவருடைய வாழ்க்கையை ஒரு உதாரணமாக சொல்லலாம். அவருடைய சிந்தனை, சொல், செயல் எல்லாமே ஒரே நேர்கோட்டில் சென்றது. ஏழைகளுக்காக அவர் சிந்தித்தார், ஏழைகளுக்காகவே பேசினார், ஏழைகள் எல்லா விதத்திலும் பயன்பெற வேண்டும் என்று உழைத்தார். அதற்கு ஒரு உதாரணத்தை சொல்ல வேண்டும் என்றால், எப்பவுமே முதலமைச்சருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு அறுபது சீட் கொடுப்பாங்களாம். முதலமைச்சருக்குன்னு சொல்லி இந்த எம்பிபிஎஸ் அந்த சீட்டு ஒரு அறுபது சீட்டு அவர் கொடுத்துருவாங்க. அவர் யாருக்கு விரும்புகிறாரோ அவர்களுக்கு அந்த அறுபது சீட்டை அவர் கொடுத்துடலாம். ஒரு முறை இவருக்கு விண்ணப்பங்கள் நிறைய வந்து குமிஞ்சு கிடக்குது, நிறையா ஆயிரக்கணக்கில் வந்து நிற்கிது. அதில் அவர் இருநூற்றி அறுபது சீட்டை மட்டும் அவர் தேர்ந்தெடுக்கணும். எப்படி தேர்ந்தெடுப்பதுன்னு தெரியலை. பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் அங்கே சிபாரிசு பண்ணி அங்கே வந்து அவ்வளோ க விண்ணப்பங்கள் இருக்கிறது. அவர் என்ன செய்கிறார், அங்கேருந்து வர்றாரு, கடகடன்னு ஒரு அறுபது சீட்டை எடுத்து இவங்களுக்கு நீங்கள் எம்பிபிஎஸ் சீட்டு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். ஒருத்தருக்கு ஒன்றும் புரியலை, எப்படி இதை தேர்வு செய்தார், எதன் அடிப்படையில் தேர்வு செய்தார், ஒருவேளை நிறைய பேர் வந்து கேட்டாங்கன்னா அவங்களுக்குலாம் என்ன பதில் சொல்லுவார் அப்படின்லாம் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ போய் கேட்குறாங்க, எதன் அடிப்படையில் இந்த அறுபது விண்ணப்பங்களை நீங்கள் தேர்வு செய்தீர்கள் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, இந்த அறுபது விண்ணப்பங்களில் பெற்றோருடைய கையெழுத்துக்கு பதிலாக கை நாட்டு இருந்தது. அப்படின்னா இந்த அறுபது பேருடைய பெற்றோர் படிக்காதவர்கள், ஏழைகள், இவர்கள் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள் தான் படிக்க வேண்டும் என்று ஒரு அருமையான தன்னுடைய ஞானத்தின் வெளிப்பாடு. எதை அவர் பேசினாரோ அதை அழக அழகாக செயல் வடிவம் காட்டினார். அதனால தான் இன்றளவும் அவரை பெரும் தலைவர் என்றும் கல்விக்கண் திறந்தவர் என்றும் பல புகழ் சூட்டி அவரை நாம் அழைத்து கொண்டிருக்கிறோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, நம்முடைய சிந்தனையும் சொல்லும் செயலும் ஒரே நேர்கோட்டில் தூய்மையாய் இருக்கிற பொழுது நிச்சயமாக நாமும் கடவுள் பார்த்து மகிழக்கூடிய பிள்ளைகளாக வாழ முடியும் என்ற ஒரு அழகான செய்தியைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு ஒரு வாழ்க்கை படிப்பினையாக தருகிறது. இன்றைய நற்செய்தியில் பார்த்தீங்கன்னா இயேசு பரிசேயர்களையும் மறைநூல் அறிஞர்களையும் கடுமையாக சாடுகிறார். நேற்றைய நற்செய்தி ஏறக்குறைய மூன்று நாள் வாசிக்கப்பட்ட நற்செய்தியை கேட்டீங்கன்னா அப்படிதான் இருக்கும். எதற்காக இவ்வாறு சாடுகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, இன்றைய இந்த அதிகாரம் மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூன்றாவது அதிகாரத்திற்கு முன் உள்ள இருபத்தி ரெண்டாவது வசனத்தை நீங்க அதிகாரத்தை ஃபுல்லாக படிச்சு பார்த்தீங்கன்னா, இந்த பரிசேயர்களும் மறைநூல் அறிஞர்களும் வந்து இயேசுவை சோதிக்கும் நோக்கோடு பல கேள்விகளை எழுப்புகிறார்கள். அவற்றை போயிட்டு பல கேள்வியை கேட்குறாங்க. இந்த வரி செலுத்துறது முறையா அப்படின்னு கேட்குறாங்க. உயிர்த்தெழுதல் பற்றி உம்முடைய கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. முதன்மையான கட்டளை எது அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா கேள்விகளுக்கும் இயேசு ஞானத்தோடு பதில் சொல்லி அவர்களுடைய வாயை அடைக்கிறார். கடைசியா இயேசு ஒரு கேள்வியை கேட்கிறார். அந்த மத்தேயு நற்செய்தி இருபத்தி மூணாவது அதிகாரத்தில் கடைசியா பார்த்தீங்கன்னா இயேசு ஒரு கேள்வியை கேட்பார். இறைமகன் இயேசு யாருடைய மகன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவங்க சொல்லுவாங்க தாவீதின் மகன் அப்படின்னு. தாவீதின் மகன் சொல்றீங்க, ஆனா தாவீதே அவரை தலைவர்னு அழைக்கிறாரே, தலைவர்னு அழைக்கிறாரே, அப்படி இருக்கும் பொழுது எப்படி அவர் தாவீதினுடைய மகனாக இருக்க முடியும் அப்படின்னு ஒரு கேள்வியை குதர்க்கமா ஒரு கேள்வியை கேட்டு அவங்கள வாயடைக்கிறார். அப்போ இவருடைய இந்த ஞானத்தையும் திறனையும் கண்டு அவர்கள் வாயடைத்து போய் அதுக்கு மேலே அவர்கிட்ட எதையுமே கேட்கறதுக்கு அவங்களுக்கு துணிச்சல் இல்லை, தைரியம் இல்லை, அதனால் அமைதியாக போயிடுறாங்க அப்படின்னு சொல்லி நற்செய்தியில் இருக்கு. இதன் பிறகுதான் இயேசு இப்படியெல்லாம் கேள்வி கேட்குறீங்களே, ஆனால் நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி மிக கடுமையான வார்த்தைகளை சொல்லி, பரிசேயரே, மறைநூல் அறிஞரே, ஐயோ உங்களுக்கு கேடு அப்படின்னு சொல்லி இயேசு கடுமையாக சாடுவதை நாம் பார்க்கிறோம். இன்றைய நற்செய்தியிலே வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே, வெளிப்புறத்தில் தூய்மையாக இருக்கிறீர்கள், உள்ளேயோ நீங்கள் அசுத்தமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி மிக கடுமையாக சாடுகிறார். ஏன் இந்த வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே அப்படிங்கிற அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, கல்லறைகளை தொடுகிறவன் தீட்டுப்பட்டவன். கல்லறைக்குள்ளே இருப்பது பிணம். எவன் ஒருவன் பிணத்தை தொடுகிறானோ அவன் ஏழு நாட்களுக்கு தீட்டுப்பட்டவனாக பழைய ஏற்பாட்டிலே எண்ணிக்கை புத்தகம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினோராவது வசனத்தை படித்து பார்த்தோம்னா, எவன் ஒருவன் பிணத்தை தொடுகிறானோ அவன் ஏழு நாட்கள் தீட்டுப்பட்டவனாக கருதப்படுகிறான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் யார் ஒருத்தர் கல்லறையை தொடுறாரோ அவர்களும் தீட்டுப்பட்டவர்களாக கருதப்படுவார்கள். இந்த எருசலேமுக்கு பாஸ்கா விழா கொண்டாடுறதுக்கு யூதர்கள் எல்லோரும் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாரும் எங்க வருவாங்க? எருசலேமை நோக்கி வருவாங்க. வந்து பாஸ்கா விழாவை கொண்டாடி விட்டு செல்வார்கள். ஒருவேளை அப்படி வருகிற பொழுது தெரிந்தோ தெரியாமலோ கல்லறையை தொட்டுவிட்டால் அவர்கள் தீட்டுப்பட்டவர்களாக மாறிவிடுவார்கள். அப்படி மாறினால் எதற்காக அவர்கள் எருசலேம் வந்தார்களோ, அந்த பாஸ்கா விழாவை கொண்டாடுவதற்காக தான் அவர்கள் வந்தார்கள். அந்த விழாவை அவர்களால் கொண்டாட முடியாது. இப்படி ஒரு நிகழ்வு யாருக்கும் நடந்துவிடக்கூடாது என்பதற்காக எங்கெல்லாம் கல்லறை இருக்கிறதோ அங்கெல்லாம் வெள்ளை வெளேரென பளிச்சென்று நன்றாக மக்களுக்கு தெரியக்கூட தெரியக்கூடிய விதத்திலே அதை அழகா பெயிண்ட் அடித்து பளிச்சுன்னு வச்சிருப்பாங்க. அப்பதான் அதை போய் யாரும் தொற்ற மாட்டாங்க, தீட்டாயிர மாட்டாங்க. எதற்காக அவங்க எருசலேம் வந்தாங்களோ அந்த விழாவை சரியாக கொண்டாடி விட்டு செல்வார்கள் அப்படிங்கிற நோக்கத்தில் இப்படி செஞ்சிருப்பாங்க. இந்த ஒரு உவமையைத்தான் இயேசு பயன்படுத்தி வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே, வெளிப்புறத்துல பளிச்சுன்னு தூய்மையா இருக்கிறீங்க, ஆனா உள்ள இருக்கிறதோ தீட்டுப்படுத்தக்கூடிய அழுகிய பிணமும் எலும்பு கூடுகளும் தான். அப்படித்தான் நீங்கள் இருக்கிறீங்க. வெளிப்புறம் பார்க்கும்போது தூய்மையா இருக்கிறீங்க, ஆனா உங்கள் உள்ளத்திலோ தீய எண்ணங்களும் தீட்டுப்படுத்தக்கூடிய எண்ணங்களும் இருக்கிறது. உங்களை பார்க்கிறவங்க, உங்களை தொடுறவங்க வெளிப்புறத்தில் வேணா நீங்க பார்க்கறதுக்கு தூய்மையா இருக்கலாம், ஆனால் நீங்கள் தூய்மையாக இல்லை. உள்ளத்தில் உங்களுக்கு செருக்கும் பலவிதமான அசுத்தங்களும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர்களை கடுமையாக சாடுவதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, இந்த நற்செய்தியின் வாயிலாக கடவுள் நம்முடைய வாழ்க்கைக்கு கொடுக்கக்கூடிய பாடம் என்னவென்று பார்க்கிற பொழுது, உள்ளத்தின் நிறைவையே வாய் பேசும் என்று மத்தேயு நற்செய்தி பனிரெண்டாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை நாம் பார்த்தோம். உள்ளத்தை நாம் தூய்மைப்படுத்த வேண்டும். அப்பொழுதுதான் உள்ளத்திலிருந்து வரக்கூடிய சிந்தனை தூய்மையாகும். சிந்தனை தூய்மையாகிற பொழுது நம்முடைய பேச்சு சொல் தூய்மையாகும். நம்முடைய பேச்சு சொல் தூய்மையாய் இருக்கிற பொழுது நம்முடைய செயல்பாடுகளும் தூய்மையாய் அமையும். அப்படி அமைந்து விட்டால் நிச்சயமாக கடவுள் நம்மை குறித்து மிகுந்த மகிழ்ச்சி அடைவார். இது எளிதான காரியம் இல்லை. எளிதாக சொல்லிட்டு போயிடலாம். உள்ளம் தூய்மையா இருக்கணும், சிந்தனை தூய்மையா இருக்கணும், சொல் செயல் தூய்மையா இருக்கணும் என்று எளிதாக சொல்லிவிட்டு போகலாம். ஆனால் இது மிகப்பெரிய ஒரு போராட்டம், மிகப்பெரிய ஒரு போராட்டம். நமக்கு மட்டுமல்ல, பவுலடியாருக்கே இது ஒரு போராட்டமாக இருந்தது. எப்படின்னா, உரோமையருக்கு எழுதிய திருமுகத்துல ஏழாவது அதிகாரம் பதினைந்தாவது வசனத்திலேருந்து நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா மிக அழகா சொல்லியிருப்பார். நான் நல்லது செய்யணும் தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் செய்ய முடியலை. நான் தீயது செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் அதைத்தான் செய்கிறேன். நான் எதை செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை என்னால் செய்ய முடியலை. எதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேனோ அதைத்தான் செய்கிறேன். அப்படி என்றால் என்னுள் இருக்கக்கூடிய பாவ இயல்பே என்னை இயக்கி கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி மனதுக்குள் இருக்கக்கூடிய போராட்டத்தை மிக தெளிவாக படம் பிடித்து காட்டியிருப்பார். அவருடைய மனசுல வந்த போராட்டம், பல பேர் மனசுல இந்த போராட்டம் இருக்கும். நல்லது செய்யணும், நல்லவனாய் வாழ வேண்டும், நல்ல காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஒரு ஆசை, ஆவல் எல்லோருடைய மனதிலும் இருக்கும். ஆனால் அது செயல் வடிவம் பெறுகிற பொழுது பல சமயங்களில் தீமையாய் மாறிவிடும். அடுத்தவருக்கு அது இடையூறாய் மாறும். இதனால் பல அவப்பேறுகளையும் பல இடைஞ்சர்களையும் சவால்களையும் சந்திக்க நேரிடும். நல்லது செய்யணும்னு நினைப்போம், ஆனால் செய்ய முடியாது. தீமை செய்யக்கூடாது, நல்லவனா வாழணும், நல்ல பேர் எடுக்கணும் அப்படின்னு நினைப்போம், ஆனால் அதையும் நம்மளால் செய்ய முடியாது. இந்த மனதிற்குள் இந்த போராட்டம் எல்லோருடைய மனதிலும் இருக்கும். பவுலடியாருடைய மனதிலும் இருந்தது. ஆனால் அவர் அதிலிருந்து வெற்றி கொண்டு விட்டார். எப்படி வெற்றி கொண்டார்? எப்படி கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொண்டார் அப்படின்னா, மனித முயற்சியும் ஆண்டவருடைய ஆசீர்வாதமும் இணைகிற பொழுது அங்கே வெற்றி கிடைக்கிறது. நாமும் அப்படித்தான் தொடர்ந்து நல்லதை சிந்திக்க வேண்டும், நல்லதை பேச வேண்டும், நல்லவற்றை செயல்படுத்த வேண்டும் என்று தொடர்ந்து முயற்சிக்கிற பொழுது இறைவனுடைய அருள் நமக்கு கிடைத்து நாமும் பவுலடிகளாரைப் போல கிறிஸ்துவை ஆதாயமாக்கி கொண்டு கிறிஸ்துவுக்கு உரியவர்களாய் நாமும் மாற முடியும் என்ற ஒரு அழகான செய்தியைத்தான் இன்றைய வாசகம் நமக்கு ஒரு வாழ்க்கை பாடமாக எடுத்து தருகிறது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, ஆரோக்கிய அன்னையினுடைய அன்பு பக்தர்களே, இந்த தாயை, இந்த ஆரோக்கிய அன்னையை நம்முடைய தாயாக ஏற்றுக்கொண்டு வந்திருக்கக்கூடிய நாம் எப்படி அகுஸ்தினார் பாவ வாழ்க்கையிலே வாழ்ந்த பொழுது அவருடைய தாயார் மோனிகாம்மாள் பரிந்துரை ஜெபம் எழுப்பி அவரை மனமாற்றினாரோ, அதே போல நாம் விரும்பக்கூடிய நல்லவர்களாய், நல்லதை சிந்திக்கக்கூடியவர்களாய், நல்லதை பேசக்கூடியவர்களாய், நல்லதை செயல்படுத்தக்கூடியவர்களாய் நாம் மாற நமது தாய், நமது அன்னை ஆரோக்கிய தாய் தொடர்ந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவரை நம்பி நம்மை முழுமையாக ஒப்பு கொடுப்போம். நமக்காக அவர் பரிந்து பேசி நாமும் மனமாறி கிறிஸ்துவை ஆதாயமாக்கிக் கொள்ள தொடர்ந்து நம்மை வழிநடத்துவார் என்பதிலே முழுமையான நம்பிக்கை கொள்வோம். ஒன்று சாமுவேல் பதினாறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே மனிதர் முகத்தை பார்க்கின்றனர், ஆண்டவரோ அகத்தை பார்க்கின்றார், உள்ளத்தை பார்க்கின்றார். அந்த உள்ளத்தை தூய்மையாக்கிக் கொள்ள ஒவ்வொரு நாளும் இந்த அன்னையினுடைய பரிந்துரையை வேண்டி ஜெபிப்போம். உள்ளம் தூய்மையாய் இருக்கிற பொழுது அதிலிருந்து வரக்கூடிய சிந்தனை தூய்மையாகும். சிந்தனை தூய்மையாய் இருக்கிற பொழுது நம்முடைய பேச்சு தூய்மையாகும். நம்முடைய பேச்சு தூய்மையாய் இருக்கிற பொழுது நம்முடைய செயல்பாடுகளும் தூய்மையாய் இருக்கும். இவற்றை காண்கிற நம்மை படைத்த கடவுள் நம்மை குறித்து நிச்சயம் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைவார். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை நம்மை படைத்த இறைவனுக்கு கொடுக்கக்கூடிய மக்களாய் வாழ்வோம். இறையாசிரை முழுமையாக பெறுவோம். நல்லாயன் இயேசு இன்றும் என்றும் வாழ்த்து பெறுவாராக. ஆமென்.